திருமுகத்து அர்ஜுனாரே நான் தான் எங்கு போறேனேடா அர்ஜுனானே.
தம்பி அர்ஜுனா, உன்னுடைய தங்க திருமேனியை இந்த பாவி நான் என்று காக்க போகின்றேனேடா. ஐயோ, நமது தம்பிமார்களில் இறந்த போது கூட என்னுடைய மனம் கலங்கவில்லை ஏடா. நீ வீமராஜனும் பக்கத்துணையாக வந்தால் இந்த பாவிக்கு போதும் என்று நான் எண்ணிக்கொண்டு வந்தேனேடா. நீயும் எங்களை தன்னந்தனிமையாக விட்டு விட்டு உன்னுடைய உயிரில் சிவலோக பதிவடைந்து விட்டதேடா, சிவலோக பதிவடைந்து விட்டது. தம்பி தம்பி அர்ஜுனா, அன்று ஒரு நாள் அந்த சண்டாடி பாவி துரியோதனன் ஒரு நாள் ஒன்றுக்கு பதங்களும் நல்ல மழை கொடுத்து வளர்த்து வந்தானே கார்கோடை என்னும் நாகபாசக்கனை. அந்த நாகபாசக்கனையை வெல்ல வேண்டும் என்றான். வடகைநகிரி சென்ற ஈசனுடைய இடது கையால் தாங்கியிருக்கின்ற மும்முகப்பு பாசுபதக்கனை பெற்று வந்தார். அந்த கர்ணனை ஜெயிக்கலாம், நாகபாசக்கனையும் கொல்லலாம் என்று நமது மாமனாகிய கண்ணபிரான் சொன்ன போது, கண்ணா நான் சென்று பாசுபதாஸ்திரத்தை பெற்று வருகின்றேன் என்று தைரியமாக சென்றாயடா. உனக்கு அந்த தைரியமெல்லாம் எங்கடா போய்விட்டதப்பா, எங்கே போய்விட்டது? ஐயோ, நெத்திக்கு வந்த அன்பு அர்ஜுனானே, யாடா நேரு போட்டு தட்டிடாமல் அர்ஜுனா.
ஐயோ நெத்திக்கு வந்த அன்பை அர்ஜுனானே நீரா நேரு போட்டு தட்டிடாமல் அர்ஜுனானே.
ஐயோ, நேரு போட்டு தட்டிடாமல் அர்ஜுனானே, யாடா நிலவு போனதென்ன அர்ஜுனாரோ.
ஐயோ நேரு போட்டு தட்டிடாமல் அர்ஜுனானே உனக்கு நினைவு தப்பி போனதென்ன அர்ஜுனானே.
மாருக்கு வந்த அன்பு அர்ஜுனானே, நீரா வல்லமையால் தட்டிடாமல் அர்ஜுனாரோ.
ஐயோ மார்புக்கு வந்த என்னை அர்ஜுனானே நீதா வல்லமையால் தட்டிடாமல் அர்ஜுனானே.
வல்லமையால் தட்டிடாமல் அர்ஜுனானே, நீரா மதிமயங்கி போனதென்ன அர்ஜுனாரோ.
ஐயோ வல்லமையால் தட்டிடாமல் அர்ஜுனானே நீதா மதிமயங்கி போனதென்ன அர்ஜுனானே.
ஆனாய் அந்த என்னை விட்டு அர்ஜுனாரோ, நீதா சிவனோடோ போனையாடா அர்ஜுனா.
ஐயோ அந்தரத்தில் என்னை விட்டு அர்ஜுனானே நீதான் சிவலோகோ போனதென்ன அர்ஜுனானே.
ஐயோ என்ன செய்வேன் ஏது செய்வேன் அர்ஜுனானே, நான் தான் என் பிறப்பே நான் இழந்தேன் அர்ஜுனானோ.
ஐயோ என்ன செய்வே ஏது செய்வே அர்ஜுனானே, நான் தான் என் பிறப்பை தான் இழந்த அர்ஜுனானே.
தம்பி அர்ஜுனா, எப்படியடா நீ மதிமயங்கி விட்டாயப்பா? உன்னை கண்டான் இடி பகவானே உன்னுடைய பேர் நாமத்தை உச்சரித்தான். காதாவடி கங்கிட்டு சென்று விழுவானேடா. அப்படி இருக்கும் பொழுது எப்படியடா மதிமயங்கி விட்டாயப்பா, மதிமயங்கி விட்டா. தம்பி அர்ஜுனா, ஐயோ ஆதிசிவன் மாயவானோ அர்ஜுனானே, ஐயோ அண்ணரே என்று கேட்டான் அர்ஜுனானோ.
ஐயோ ஆதிசிவன் மாயவாரோ அர்ஜுனானே, உனது அண்ணன் எங்கே என்று கேட்டாள் அர்ஜுனானே.
ஐயோ ஆதிசிவன் மாயவானோ அர்ஜுனானே, உனது அண்ணரே என்று கேட்டான் அர்ஜுனானோ.
ஐயோ ஆதிசிவன் மாயவாரோ அர்ஜுனானே, உனது அண்ணன் எங்கே என்று கேட்டாள் அர்ஜுனானே.
என்று கேட்டார் அர்ஜுனானே, அண்ணல் ஆகுவாரார் என்று சொல்வாய் அர்ஜுனானோ.
உனது அண்ணன் எங்கே என்று கேட்டாள் அர்ஜுனானே, இங்கே ஆதவாரா என்று சொல்வாய் அர்ஜுனானே.
தம்பி அர்ஜுனா, எங்களை இருவரையும் தனியாக தவிக்க வைத்து விட்டு நீயும் சிவலோகப்பதி அடைந்து விட்டாயா. தம்பி வீமா, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் கூட மாண்டவன் மீண்டும் வரப்போகின்றானா? அன்னபடி இந்த மடத்திலே எடுத்து அடக்கம் செய்து விட்டு வருவாயாடா, அடக்கம் செய்து விட்டு வருவாய்.
ஆகட்டும் அண்ணா, அடக்கம் செய்து விட்டு வருகிறேன். அடக்கம் செய்தேனே அர்ஜுனனை, அடக்கம் செய்தேனே,
அடக்கம் செய்தேனே அர்ஜுனனை அடக்கம் செய்தேனே.
அடக்கம் செய்தேன் அந்த அழகுள்ள அர்ஜுனனே,
அடக்கம் எனக்கு அழகுள்ள
அடக்கம் அர்ஜுனனை அடக்கம் செய்தேனே.